நல்ல அழகான பொண்ணு, பயங்கரமான வரதட்சணை எல்லாம் கொடுத்து ஊர் பார்க்க மூக்குல வரல வைக்க கல்யாணம் பண்ண பொண்ணையே அடிச்சு கொன்ன ஊர்ல செய்தியெல்லாம் நமக்கு இருக்கு. திருப்பூர் ரித்தன்யா. ஆனா கல்யாணம் பண்றது தாலி கட்டுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கார் ஆக்சிடென்ட்ல காலெல்லாம் வந்து விளங்காம ஸ்பைனல் இன்ஜுரி, ஃபியூச்சர்ல என்ன நடக்கும்னே தெரியாது. அந்த பொண்ணை அந்த நிலைமையில கையை பிடிச்சி நீ தான் எனக்கு பொண்டாட்டின்னு சொல்லி ஐசியூல வச்சு தாலி கட்டியிருக்கான் ஒரு பையன். இது வரைக்கும் எவ்வளவோ கல்யாணம்லாம் நடந்திருக்கு. மண்டபத்தில் நடந்திருக்கு, கோயிலில் நடந்திருக்கு, ஏன் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நடந்திருக்கு, போலீஸ் ஸ்டேஷனில் கூட கல்யாணம் நடந்திருக்கு. சில பேர் பயங்கரமாக பண வசதி படைச்சவங்கெல்லாம் ஏரோப்ளேனில் கல்யாணம் பண்ணுறாங்க, கீழே கடல் கடியில் கூட கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனால் எந்த ஒரு ஆடம்பரமுமே இல்லாத ஒரு கல்யாணம் இன்னைக்கு இந்தியா பூரா பேசப்பட்டு ஒரு ஐசியூவில் நடந்த ஒரு கல்யாணம். அந்த பொண்ணு ஆக்சுவலி இதெல்லாம் படத்துல தான் நடக்கும், நெசத்துல நடக்கிறதெல்லாம் ரொம்ப ரேர். கேரளாவில் ஒரு கல்யாணம், ஒரு கப்பல், ரெண்டுமே டீச்சர்ஸ், ஒரு ஆள் டீச்சரு, ஒரு ஆள் ப்ரொஃபஸர். பொண்ணு டீச்சரு, பையன் ப்ரொஃபஸர். காலேஜில் கல்யாணம் காலையில் நடக்குது. காலைல ஒரு பன்னெண்டு மணிக்கு முகூர்த்தம் வச்சுருக்காங்க. பன்னெண்டு மணிக்கு முகூர்த்தம் வச்சுருந்தோன்னா நைட்டு ஒன்றரை மணிக்கு மேக்கப் போட கிளம்பியிருக்காங்க வெளியில் எங்கேயோ ஒரு ஒன் ஹவர் ட்ராவலில் போயிட்டு மேக்கப்லாம் போயிட்டு சந்தோஷமாக எல்லாரும் தனியெல்லாம் போல அவங்க கூட மாட ஆளெல்லாம் போயிருக்கு. ரிட்டர்ன் வர்றப்போ காரு கொலாப்ஸ் ஆகுது. காரு கொலாப்ஸ் ஆனப்போ கரெக்டாக அந்த பொண்ணுக்கு மட்டும் அடி, சரியான அடி. மூணு மணிக்கு ஆக்சிடென்ட் ஆகுது விடிய காலையில். பன்னெண்டரை மணிக்கு கல்யாணம். பொண்ணு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிடுறாங்க. ஜென்ரலாக என்ன நடக்கும் இந்த மாதிரி டைமில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஸ்டாப் ஆகிடும். இந்த சமயத்தில் யாருமே கல்யாணம், அது பொண்ணுக்கு அடிபட்டதுனால கல்யாணம் ஸ்டாப்பு. ஒருவேளை மாப்பிள்ளைக்கு அடிபட்டு இருந்தா அந்த கல்யாணம் பொண்ணோட துரதிருஷ்டம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு ஒரு லேபிள் அடிச்சு வச்சிருக்கும். இது ஜென்ரலாக நடக்கிறது. நல்ல வேளை தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு, ராசி இல்லாத பொண்ணு, ஏதாச்சும் ஒன்று சொல்லி தள்ளி வச்சிருவாங்க. இது பொண்ணுக்கு நடந்தது. பொண்ணுக்கு நடந்ததுன்னா மாப்பிள்ளை ரொம்ப ஈஸியாக கல்யாணத்தை தள்ளி வச்சுக்கலாம், குணமாகட்டும், இல்லை மொத்தமாக கல்யாணத்தை நிப்பாட்டிக்கலாம். யாருமே மாப்பிள்ளைய குறையே சொல்ல மாட்டாங்க. மாப்பிள்ளை ரொம்ப ஈஸியாக இதுலேருந்து வந்து எஸ்கேப் ஆகி போயிடலான்னு வைங்களேன். இந்த ரெண்டு பேருக்குமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ஏதோ ஒரு இடத்துல பார்த்து லவ் மேரேஜ் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பொண்ணு இந்த மாதிரி ஐசியூவில் இருக்கு அப்படின்னோடனே மாப்பிள்ளை அங்கேருந்து ஓடி வர்றான். வேற யாருக்குமே விவரம் தெரியாது, நல்லா தெரிஞ்சு வேற யாருக்குமே விவரம் தெரியாது. அங்கே உள்ள ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் மட்டும்தான் என்ன பிரச்சனை அப்படின்றது தெரியும். மாப்பிள்ளைக்காரர் வர்றாரு. வந்த உடனே அங்கே பார்த்துட்டு உண்மையில உடஞ்சி போயிட்டு என்ன பண்றதுன்னு தெரியல அந்த நேரத்தில்.
டாக்டர்கிட்ட பர்மிஷன் வாங்குறாரு. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எங்க கல்யாணம் நினைச்சபடி நடக்கணும், எதுவும் எங்க கல்யாணத்தை நிப்பாட்டக்கூடாது, நான் அவளை கல்யாணம் பண்ணி. பொண்ணுக்கு ஸ்பைனல் இன்ஜுரி, முதுகு தண்டு வடம் இருக்கு இல்லையா, தண்டு வட காலில் அடி, தண்டு வடத்துல அடி. அந்த பொண்ணு கூடிய சீக்கிரம் ரெக்கவர் ஆகணும். ஆனால் அந்த ரெக்கவரிங் டைமில் அந்த பொண்ணை வந்து ஒரு கேர் டேக்கர், ஏன்னா எல்லாமே கண்டிப்பாக அந்த பொண்ணால் எந்திரிச்சு நடக்க முடியாது, அந்த பொண்ணால் வந்து இன்னொருத்தன் உதவி இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. முழுக்க முழுக்க ஒரு ஆள் கூடவே இருக்கணும், ஒரு குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கணும்னு வைங்களேன். உண்மையில அந்த மாப்பிள்ளை எடுத்த முடிவை விட அந்த மாப்பிள்ளை வீட்டில் இருக்க அந்த அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க எடுத்த முடிவு ரொம்ப பயங்கரமான ஒரு பிரேவ் டிசிஷன். அதுக்கெல்லாம் தனி தைரியம் வேணும் சார். பொதுவாக கல்யாணம் ஆனால் எல்லாரும் என்ன நினைப்பாங்க, சந்தோஷமா இருக்கணும், பொண்டாட்டி சமைச்சு போடணும், வெளியில ஊர் சுற்றணும், அவங்களுக்குன்னு ஒரு சில ட்ரீம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா. பட் இந்த மாதிரி எதுவுமே அவங்களுக்குள்ள பண்ண முடியாது. இன்னொரு விஷயம், அது எப்போ க்யூர் ஆகும், இனிமேல் அது வெறும் வேற ஏதாவது வந்து சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குமா, ப்ராப்ளம்ஸ் வருமா, நிறையா கொஸ்டின் மார்க்ஸ் அவங்களுக்குள்ள உட்காந்துருக்கு. ஆனால் இது எதையுமே வந்து கண்டிப்பாக யோசிச்சிருப்போம். ஒரு ப்ரொஃபஸர் சொல்லிக் கொடுக்குறவங்க கண்மூடித்தனமாக எதையும் வந்து ஒரு என்ன சொல்ல, இந்த வா வாழ்க்கை கொடுக்குற அந்த, ஏன்னா இவருக்கு குற்ற உணர்ச்சி வர வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லா தெரிஞ்சு வருத்தம் இருக்கலாம், குற்ற உணர்ச்சி வர வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இது நம்ம எல்லாரும் நினைப்போம், ஒரு நாள் கழிச்சு ஒரு வேளை இது நடந்திருந்தா, ஒரு நாள் கழிச்சு அப்பயும் என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டு போயிட்டு அம்மா அப்பா வீட்டில், அவங்களோட அம்மா அப்பா வீட்டில் விட்டுட்டு வந்துடுவாங்க. நம்ம ஊரில் நிறையா பார்த்துருக்கோமே, கல்யாணம் ஆகி பொண்ணை எவ்வளவு சித்திரவதை பண்ணி சாவடிச்சிருக்காங்க. திருப்பூர் ரித்தன்யா நிறைய நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா. ஆனால் அந்த பையன் அந்த இடத்துல இந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், இந்த பொண்ணு தான் எனக்கு வேணும். அந்த பொண்ணை ஐசியூவில் ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி கல்யாணம் பண்ணி தாலி கட்டி, அதுக்கப்புறம் ஆப்ரேஷனுக்கு ஆப்ரேஷன் கூட பண்ணலை, அதுக்கப்புறம் தான் மூமெண்ட்டு எல்லாம் வரும். அதுக்கு முன்னாடி எனக்கு இந்த ஜென்மத்தில் இவ தான். பட் ஆனால் ஆரம்பிக்கிறப்ப நல்லா தெரிஞ்சாங்க. இதில் இன்னொரு ஃபேக்ட் இருக்குது. ஃபேக்ட் ஆரம்பத்தில் ஓகே, பட் ஆனால் இது வந்து ப்ரொலாங் ஆணுச்சுன்னு வைங்களேன், கண்டினியூவேஷனாக இருந்துச்சுன்னா யாராக இருந்தாலும் ரொம்ப கஷ்டம். அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க, யாராக இருந்தாலும் கஷ்டம். எவ்வளோ அன்னை தெரசாவே இன்னைக்கு சூழ்நிலையில இருந்திருந்தாலும் அன்னைக்கு செஞ்ச அந்த சர்வீஸை அன்னை தெரசா இன்னைக்கு செய்வாங்களா அப்படின்றது டவுட்டு தான். நல்லா தெரிஞ்சவங்க டவுட்டு தான். இது எப்படி வேணாலும் எண்டப் ஆகலாம். பட் ஆனால் அவங்க எவ்வளோ தூரம் அதை ஹோல்டு பண்ணி ஒரு சப்போர்ட்டாக அந்த பொண்ணுக்கு கடைசி வரைக்கும் இருந்து சாதிச்சு காமிச்சிட்டாங்கன்னு the best love in the century. இன்னும் நிறைய லவ் இருக்குது, பட் அதெல்லாம் நம்ம கேட்டிருப்போம், படிச்சிருப்போம், அவ்வளோதான். பட் கண் கூட பார்க்கறது அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ரேர். இந்த மாதிரி நேரத்தில் கூடுமான வரைக்கும் எவ்வளோ பெரிய நல்லவனாக இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டான். அந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டான். வேணும்னா சொல்லுவான், குணமாயிட்டு வரட்டும், நான் கூட இருந்து பார்த்துக்கிறேன், அப்பப்போ வர்றேன், சரியாகி வந்ததுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்குவோம். ஆக்சுவலி எல்லாரோட மைண்ட்லையும் அதான் ஓடும். ஏன்னா நல்லா தெரிஞ்சவங்க கல்யாணம் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஏகப்பட்ட கமிட்மெண்ட்டோட கல்யாணம் பண்ணுவாங்க, ஏகப்பட்ட கமிட்மெண்ட். அந்த கமிட்மெண்ட்டை சந்தோஷமா இருக்க, எந்த கஷ்டமுமே இல்லாமல் இருக்கிறப்பயே சமாளிக்கிறது, அதை ஓட்டுறதுன்றது கஷ்டம். அதுலேயும் இப்படி ஒரு சுச்சுவேஷனில் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறன்ற அந்த எடுக்கிற டிசிஷன் இருக்கு இல்லையா, ரியலி it's தெரிஞ்ச, அதாவது நம்மளை கொண்டு போயிட்டு எங்கேயாச்சும் தள்ளி விடுறாங்கன்னு வைங்களேன், கஷ்டப்பட்டு மேலே கீழே பாறை ஒன்றுமே இல்லாமல் நீ மேலே ஏறி பிடிச்சி வாடா அப்படின்ற, கண்டிப்பாக அந்த பொண்ணோட குடும்பம் அவங்களோட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபோர்ட் போடும். ஆனால் கூட இருக்க போகிற கல்யாணம் கொண்டு போய் அவங்க வீட்டில் வச்சுக்க மாட்டாங்க, கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்து இவங்க வீட்டில் தான் வச்சுப்பாங்க. பட் அந்த டிசிஷன் பெஸ்ட். உண்மையிலே ரொம்ப ஒரு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு எவ்வளவோ கொடூரம், அநியாயம், அக்கிரமம் நடக்கிற இடத்துல சின்னதாக ஒரு சந்தோஷம். அவங்க லை சீக்கிரம் அந்த பொண்ணு குணமாகி லைஃப்பை லீட் பண்ணி ஒரு நல்ல கப்புலா. ஆக்சுவலி தப்பாக எடுத்துக்காதீங்க, குழந்தையெல்லாம் வருமானது தெரியாது, இருந்தாலும் இப்பயே அந்த ஹஸ்பண்டு அந்த பொண்ணை குழந்தையா பார்க்க ஆரம்பிச்சு, அவ்வளோதான். நன்றி.